Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துகிட்டு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு என்னடியே அழுகிற மாதிரி நடிச்சு நாடகமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, உன் நடிப்பை வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்பிடுவாங்கன்னு நினைச்சியோ, இனி உன் பருப்பு இங்க வேகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாமா எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்குறீங்க, என் பிள்ளை போஸ் தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்சதுமே அவனை அடிச்சு இந்த வீட்டுல இருந்து துரத்துனீங்கல்ல, இந்த நிக்கிறாள்ல தமிழ், இவ இத்தனை மாசமா நம்ம கிட்ட மாசமா இருக்கேன்னு சொல்லி எல்லாரையுமே நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி எம்பிட்டு பெரிய காரியத்தை பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா, இவளுக்கு எந்தவித தண்டனையுமே கொடுக்காம இப்படி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, என்ன செய்து நீயும் பேசாம அமைதியாவே நின்றுக்கிட்டு இருக்க, உங்க அம்மாவே இந்த வீட்டுல மறுபடியும் உனக்கு மகளா வந்து பிறக்க போறாங்கன்னு எம்புட்டு பெரிய கனவு கண்டுகிட்டு இருந்த, ஆனா இவ உன் கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கா, நீ என்னடானா எதுவுமே பேசாம இப்படி அமைதியாவே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு எல்லாரையுமே தூண்டி விடுற மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா இங்க தமிழ் வந்துட்டு போதும் எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு என்னைய மன்னிச்சிருங்க மாமா, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரூமுக்கு போயிட்டு பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கீழே பேக்கோட வராங்க. நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பதா கிட்டையும் மோகனா கிட்டையும் சொல்றாங்க. நான் போயிட்டு வரேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு தமிழ் வசந்தி செல்லப்பாண்டி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வீட்டுக்கு வந்த பிறகு தமிழும் பார்த்தா ரொம்ப கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அழுகாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க பாரு நீ சொன்ன போய் கடைசியில என்னை எங்க வந்து விட்டுருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொன்னேன், இப்படி நடந்துடக்கூடாது தான், இங்க வந்து இருந்திருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒவ்வொரு தடவையும் நான் போய் உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன்னு சொன்னேன். ஆனா நான் சொல்லும் போதெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம், நேரங்காலம் பார்த்து நாங்க சொல்றோம் நாங்க சொல்றோம்னு சொல்லி கடைசியில என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கிட்ட தமிழ் சொல்லவும், ஆனா மருமகன் எதுவுமே பேசலையே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு அவர் எப்படி பேசுவாருன்னு நீ நினைக்கிற, ஒவ்வொரு நிமிஷமும் எங்க அம்மாவே இந்த வீட்டுக்கு மகளா வந்து பிறக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அம்புட்டு கனவு கண்டுகிட்டு இருந்த தெரிஞ்ச மனுஷன் இப்படி அவர் தலையில இடிய இறக்குற மாதிரி வயிற்றுல குழந்தையெல்லாம் இல்ல துணி மூட்டை தான் இருக்குன்னு சொன்னா எப்படி பேசுவாரு, அவர் இந்த ஜென்மத்துல என்னை ஏ ஏத்துக்கிடவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியெல்லாம் பேசாத தமிழ், மருமகன் கண்டிப்பா நம்ம வீடு தேடி வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு, அவ அவர் மனசுல நீ மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அவர் மனசுல நான் இருக்கேன் தான், ஆனா அவருடைய நம்பிக்கையை நான் சுக்கு நூறா உடைச்சிட்டேனே, அதனால எப்படி என்னை திரும்பி அவருடைய பொண்டாட்டியா அந்த வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தமிழை பார்த்தா திடீர்னு வெளியில வாந்தி எடுக்கிறாங்க. ஏய் தமிழ் என்னாச்சு என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் செல்லப்பாண்டியும் வெளியில வர்றாங்க. இங்க தமிழ் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாந்தி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து தமிழ் வந்து உட்காரவும் மறுபடியும் பார்த்தா தமிழ் எந்திரிச்சு போய் வாந்தி எடுக்கவும், என்னாச்சு தமிழ், தமிழ் உடம்பு எதுவும் சரியில்லையா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி கிட்டக்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா இங்கே செல்லப்பாண்டியோட அம்மா வந்துட்டு என்ன தமிழ் உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்லப்பாண்டி அம்மாவும் கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா இங்கே செல்லப்பாண்டியோட அம்மா வசந்தியோட காதில் இந்த மாதிரி தமிழுக்கு நாள் எதுவும் தள்ளி போயிருக்கான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்லப்பாண்டியோட அம்மா சொல்லவும் வசந்தியும் பார்த்தா தமிழ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தமிழ் உனக்கு நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் இங்கே பார்த்தா தமிழ் யோசிக்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் எத்தனை நாள்டி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துக்கிட்ட ஆச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல, என்ன பிள்ளை சொல்ற, ரெண்டரை மாசத்துக்கிட்ட ஆச்சா, ஏண்டி இதை என்கிட்ட முன்னாடியே நீ சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும். எங்க நீ பண்ணி வச்ச இம்புட்டு பிர பிரச்சனையில இதை நான் எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லை இதுக்கு முன்னாடி இப்படிதான் நாள் தள்ளி போச்சு, நீ மாசமா இருக்கேன்னு சொன்னேன், அதை நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் தலைக்கு குளிச்சுட்டே இல்லை, அதே மாதிரி ஏன் இப்போவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவேன். ஏண்டி அப்போ இருந்த மாதிரி தான் இப்போ இருக்கணுமா, ஏன் நீ ஒரு வேளை உண்டாகி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் அதையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லடி நம்ம நாளைக்கு எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிடுவோம் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சரி என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா ஒரு மனசா விட்டுறாங்க. மறுநாள் காலையில வசந்தி தமிழை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போறாங்க. ஆஸ்பத்திரி போயிட்டு தமிழ் மாசமா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்றதுக்காண்டி போறாங்க.